இந்தியா பல்வேறு மத நம்பிக்கைகளை கொண்டு மக்கள் வாழும் நாடு. இந்திய மக்கள் பிற மத மக்களின் நம்பிக்கைகளை மதித்து ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்தி ஒற்றுமையுடன் வாழ இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஊக்கமும் ஆக்கமும் அளிக்கிறது என்பதை சமூக அக்கறையுடன் வலியுறுத்தி செயல்படக்கூடியவர் தர்மபுரம் ஆதீனம் கடலை விசாரணை முனைவர் ஸ்ரீமத் குமாரசுவாமி தம்பிபிரான் சுவாமிகள் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
மனிதர்கள் இங்கே வம் ஒன்று சொல்லுகேன், கனி தந்தால் கனி உண்ணவும் வல்லிரேல், புனிதன் பொற்கழல் ஈசன் எனும் கனி இனிது சாலவும் ஏசற்றவர்கட்கே. எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி இறங்கவும் நின் அருட்கருணை செய்யாய் பராபரமே என்பது என்னுடைய தாயுமானடிகளுடைய வாக்கு. எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணியினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். இன்றைய நாள் ஒரு நன்னாள், இதயங்களை இணைக்கும் இனிய விழாவாக இன்றைய நாள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதனுடைய தலைமை பொறுப்பினை ஏற்று இதுகாரும் சிறந்த கருத்துக்களை சொல்லியிருக்கிற டியூஜே மாநில தலைவர் TSR சுபாஷ் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற மத தலைவர்களே, பத்திரிகையாளர் பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் எல்லா நலன்களும் வளங்களும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து வாழ்த்துகின்றோம். மனிதன் மனிதனாக வாழ்கின்ற போதுதான் அவனுக்கு மனிதன் என்று பெயர் வருகிறது. மண் என்பது நிலைத்தல் என்கின்ற பொருளை கொண்டுதான் மண்ணுதல் என்பது மனிதன் என்று வருகிறான். இது சமயம் கடந்த பரநாத தலமாக விளங்குகின்ற காரணத்தினால்தான் நீங்கள் சமயங்களை பார்க்காமல் மனிதன் நேயத்தை பாருங்கள் என்று எல்லா சமயங்களும் நமக்கு சுட்டி காட்டுகிறது. ஆறுகள் பலவாக இருக்கிறது, சேருகின்ற இடம் கடலாகத்தான் இருக்கிறது. நதியுண்ட கடலென சமயத்தை உண்ட பரஞான ஞான ஒளியை என்று எங்களுடைய தாயுமான அடிகள் காட்டுவார். அப்படிப்பட்ட ஒரு மதங்களை இணைக்கின்ற ஒரு மனித நேயத்தை இதயங்களை இணைக்கின்ற விழாவாக கொண்டாடுகின்றார்கள்.
ஒரு இருந்து புறாக்கள் எல்லாம் சென்று ஒரு சர்ச்சிலே தங்கியது. அங்கே கிறிஸ்துமஸ் விழா வந்தபோது அங்கே பழமையாக தங்கி கொண்டிருந்த புறாக்களோடு சேர்ந்து இந்த புறாக்களும் வெளியிலே புறப்பட்டு மசூதிக்கு சென்றது. அங்கே சென்றிருந்த போது அங்கே ரம்ஜான் விழா கொண்டாடப்பட்டிருந்தது. அதனால் அங்கே அந்த மசூதியை சுத்தம் செய்கின்ற போது அங்கிருந்த புறாக்கள், சர்ச்சிலிருந்து வந்த புறாக்கள், இந்துக்கள் திருக்கோயில்களிலிருந்து வந்த புறாக்கள், இவைகள் எல்லாம் சேர்ந்து ஒரு இடத்திற்கு புறப்பட்டது. மீண்டும் அது இந்துக்கள் கோயிலுக்கு வந்து சேர்ந்தது. அப்போது கீழே மத தலைவர்கள் எல்லாம் அடித்து கொண்டிருந்தார்கள். அப்போது சின்ன புறா தாய் புறாவிடம் கேட்டது, கீழே என்ன அடித்து கொண்டிருக்கிறார்கள் என்று கேட்டது. யார்? நான் இந்து, நான் முஸ்லீம், நான் கிறிஸ்துவன் என்று மதத்தின் பெயரால் அடித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னா. ஆனால் இவர்கள் அடித்து கொண்டிருக்கிறார்களே, நாம் மேலே இருக்கிறோமே அப்படின்னா, ஏன் அடித்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னார். அவன் இந்து கோயிலுக்கு போகின்ற போது இந்துவாக இருக்கிறேன் என்று சொல்கிறான். கிறிஸ்துவ சர்ச்சுக்கு செல்கின்ற போது கிறிஸ்தவனாக இருக்கிறான். இஸ்லாமாக இருக்கின்ற போது அவன் பள்ளிவாசலுக்கு செல்லுகின்ற போது அப்படி இருக்கிறான் என்று சொன்னது. நாம் மூன்று இடத்துக்கும் சென்றோமே, ஆனால் நாம் புறாவாகத்தானே இருக்கிறோம், இவர்கள் ஏன் இன்னும் மத தலைவர்களாக இருக்கிறார்கள் என்று கேட்டார். ஆனால் தான் நாம் மேலே இருக்கிறோம், அவர்கள் இன்னும் கீழேயே இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்று அந்த தாய் புறா குழந்தையிடம் சொல்லியது. ஒரு யானைக்கு நாமம் போடுறதுல ஒரு பிரச்சனை, வடகலை போடுவதா தென்கலை போடுவதா என்று கோர்ட்டுக்கு போனார்கள். சுப்ரீம் கோர்ட்டில் அவர்களுக்கு தீர்ப்பு எழுதினார்கள். 6 மாதம் வடகலை நாமம் போட வேண்டும் என்று, 6 மாதம் தென்கலை நாமம் போட வேண்டும் என்று. அதை போன்று அந்த கோர்ட்டு தீர்ப்பின்படி அவர்கள் நாமம் போட்டுக் கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் அந்த யானை கட்டுத்தறியிலிருந்து சங்கிலியை அவிழ்த்து கொண்டு ஓடியது. ஊர் மக்கள் எல்லாம் சொன்னார்கள், யானைக்கு மதம் பிடித்து விட்டது என்று எல்லாரும் பயந்து அலறி அடித்து ஓடினார்கள். யானை திரும்பி நின்று சொன்னது, எனக்கு எந்த மதமும் பிடிக்கவில்லை என்பதனால்தான் நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்லியது. ஆகவே மதம் ஒரு குறுக்கீடாக இல்லாமல் மனிதனை நெறிப்படுத்துவதற்காகத்தான் இது இருக்கிறது. ஆகினால் பின்னம் படைத்த சமய விரோத பிணக்கருத்து ஓர் சின்னம் படைத்த முனி என்று எங்களுடைய ஆதீனத்தினை பற்றி குமரகுருபரர் சொல்வார்கள். அந்த வகையிலே இதயங்கள் மனித நேயத்தை போற்றுவதற்காகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறது சமயங்கள். அந்த வகையிலே இன்றைக்கு அனைத்து சமயங்களிலிருந்தும் பத்திரிகையாளர் பெருமக்கள் மிக அற்புதமாக இந்த நிகழ்ச்சியினை ஏற்படுத்தி இதயங்களை இணைக்கின்ற இனிய விழாவாக செய்திருப்பது இது ஒரு நல்ல வழிகாட்டியாகவும் அன்றைய நடைபெற்று கொண்டிருக்கின்ற நாட்டிற்கு தேவையான ஒன்றாகவும் இந்த விழா அமைந்திருப்பது பாராட்டுவதற்குரிய.
இதை ஏற்பாடு செய்திருக்கின்ற பத்திரிகையாளர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை கூறி நிறைவு செய்கிறேன்.